Message of uh, Annamalai I P S, my junior in service and senior in politics. Juku sondasu tange dekeya tevaladku ten message dhadiras. பெருமதிப்புக்கு யா பெருமதிப்பு கொண்ட ஐயா உயர் திரு K R M Kishore Kumar I P S retired D G P அவர்களுக்கு அன்பு வணக்கம். தங்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சௌராஷ்டிரா அரசியல் ஒருங்கிணைப்பு குழு எஸ்பேக் இயக்கம் நடத்தவிருக்கும் தமிழ்நாடு சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கான அழைப்பிதழ் கிடைக்கப் பெற்றேன். மாநாடு வெகு சிறப்பாக நடந்தேறவும் தங்கள் மேலான நோக்கங்கள் பெருவெற்றி பெறவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தின் வளர்ச்சியில், குறிப்பாக மதுரை மற்றும் தென் மாவட்டங்கள் வளர்ச்சியில் சௌராஷ்டிரா சமூகத்தின் பங்கு மிகவும் முக்கியமானது என்பதை அனைவரும் அறிவார்கள். ஐயா கே வி ராமாச்சாரி, ஐயா எல் கே துளசிராம் ஆகியோர் ஆற்றிய சமூக பணிகள் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடம் பெற்றிருக்கின்றன. குறிப்பாக ஐயா எல் கே துளசிராம் அவர்கள் சௌராஷ்டிரா சமூகத்திற்கு மட்டுமின்றி அன்றைய மதுரை நகராட்சி தலைவராக மதுரை மாவட்டத்தையே முன்னேற்றியவர். தீவிர சுதந்திர போராட்ட வீரராகவும் மகாகவி பாரதியார் மீது மிகுந்த பற்று கொண்டவராகவும் விளங்கியவர். அன்றைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராகவும் மதுரை நகர்மன்ற உறுப்பினராகவும் தலைவராகவும் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் பணியாற்றியவர். கல்வி பணிகளுக்கும் தமிழ் வளர்ச்சி பணிகளுக்கும் சமூக பணிகளுக்கும் பொருளாதார மேம்பாடு சார்ந்த செயல்பாடுகளுக்கும் கடந்து ஐயா எல் கே துளசிராம் அவர்கள் காலத்தில்தான் மதுரை நகர்மன்ற தெருக்களில் மின்விளக்குகளும் பாதாள சாக்கடை திட்டமும் கொண்டு வரப்பட்டன என்பது அவரது தொலைநோக்கு சிந்தனைக்கு சான்று. அவரது வழியில் ஆந்திர மாநில அரசின் காவல்துறை இயக்குநராக சுமார் நாற்பது ஆண்டுகள் காவல்துறையில் மக்கள் பணி செய்து பல்வேறு அரசு உயர் பதவிகளை வகித்து இளைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் தாங்கள் தலைமையில் செயல்பட்டு வரும் சௌராஷ்டிரா அரசியல் ஒருங்கிணைப்பு குழு நிச்சயம் சமூக பணிகளிலும் தமிழகம் மற்றும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக செயல்பாடுகளிலும் சிறப்பாக செயல்படும் என்பதில் முழு நம்பிக்கை இருக்கிறது. நமது நாட்டின் வளர்ச்சியிலும் கலாச்சார பாரம்பரியத்திலும் தமிழகத்தின் முன்னேற்றத்திலும் சௌராஷ்டிரா சமூகத்தின் பெரும் பங்கை போற்றும் வகையில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சௌராஷ்டிரா தமிழ்ச் சங்கமம் நிகழ்வை நடத்தியிருந்ததை பெருமையுடன் நினைவு கூர்கிறேன். தொடர்ந்து நாட்டின் வளர்ச்சி பணியில் சௌராஷ்டிரா சமூகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்ற எனது நம்பிக்கையையும் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருப்பதால் மாநாட்டில் நேரடியாக பங்கு பெற இயலாமைக்கு வருத்தம் தெரிவித்து கொள்கிறேன். மதுரை மாநாடு வெகு சிறப்பாக நடந்தேற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.